குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே தேவைப்படுற காய் என்ன அப்படின்னா இது வெண்டைக்காய் தான். அவ்வளோ சத்து இந்த வெண்டைக்காயில் இருக்குது. இந்த வெண்டைக்காய் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணும்பொழுது ஈரம் இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். இதோடைய மேல் பகுதி கீழ் பகுதி கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் 1/2 kg அளவுக்கு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா வதக்கிக்கிறேன். ஆயிலே நல்லா வதங்கணும் வெண்டைக்காய். தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் அவசியம் இல்லை, தண்ணி தெளிக்கவும் தேவையில்லை. நல்லா வதக்கிட்டு சால்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மீடியம் ஃப்ளேமில் குக்காகி வரணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து திறந்து பார்த்துட்டு மறுபடியும் கிளறி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ நல்லா வதக்கிட்டோம். ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ மறுபடியும் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகும். ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள், ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு அப்படின்னா ஜீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. அதே மாதிரி வேர்க்கடலை பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதே போல் வதக்கிக்கிட்டோன்னா சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இது வந்து ரசம் சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்லாம். அதே மாதிரி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம வந்து இதில் கொஞ்சம் சாதம் போட்டுட்டு மிக்ஸு பண்ணி கொடுத்துர்லாம். பொரியல் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு.